அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி மதியம் வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். உறவினர் நண்பர்களுக்கு சொல்லி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டு, இப்போ வந்து வானிலை நிலவரத்துக்கு வந்துடுவோம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டுங்களா? ரைட். டெல்டாவில் கனமழைக்கான முன்னெச்சரிக்கையை எடுப்பது அவசியம். ரைட். இன்றைக்கி தொடங்கி இன்னும் 15 நாளைக்கு கிட்டத்தட்ட 10, அடுத்தது வந்து 25 வரைக்கும், அதான் இன்றைக்கி வந்து டிசம்பர் 10, டிசம்பர் 25 வரைக்கும் தொடர் மழை இருக்க போகுது. இந்த மழைகள் வந்து டெல்டாவுக்கே தொடர்ந்து 4 நிகழ்வுகள் இருக்குது. 4 நிகழ்வுகளும் டெல்டாவுக்கு தான் வரப்போகுது. இன்றைக்கி இரவே டெல்டாவில் மழை ஆரம்பிச்சிடும். இந்த மழை ஆரம்பித்து கன மிக அதீத கனமழையாக இன்றைக்கி 10 நைட்டு ஆரம்பிக்கிறது வந்து நாளைக்கு 11 புதன்கிழமை 12, 13, 14 தொடரும். அதுக்கப்புறம் 15 ஒரு நாள் கேப் இருக்கும். திருப்பி 16 அடுத்த நிகழ்வு ஆரம்பிச்சிடும். ரைட்டுங்களா? இதில் வந்து அரையாண்டு தேர்வுகள் நடந்து கொண்டிருக்கு. அது தொடர்ந்து நடைபெறுமா அப்படிங்கிறது, நடத்த முடியுமாங்கிறது அந்த டெல்டா கரையோர மாவட்டங்களில் கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயந்தான். அது என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். டெல்டா கரையோரங்களில் வர்றதுங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. ஏன் கொஞ்சம் டிலே ஆகி வருது? நேற்று எதிர்பார்த்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்னும் ஆகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சுழற்சி வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 740 கிலோமீட்டர் தூரத்தில் இப்போதைக்கு 1 மணி சுமாருக்கு இருக்குது. ரைட்டு. அந்த இன்னும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறலை. ரைட்டு. இது வந்து நேற்று வரைக்கும் 1007 இருந்த ஹெச்பிஏ வந்து இன்றைக்கி 1006 ஆகிருக்கு. அப்படின்னா சுழற்சி வலுவடையுதுன்னு அர்த்தம். ஆனால் கிலோமீட்டர் ஸ்பீடு 35 தான் இருக்குது. இது இன்னும் 40 45 ஆகிடுச்சுனாவே 32 to 51 வந்து தாழ்வு மண்டலம்னு சொல்லணும். 52 to 62 ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்லணும். ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டு. ஆழ்ந்த, அதாவது வந்து ஒரு தாழ்வு மண்டலமாக அது டெல்டா கரையோரங்களில் மன்னார் வளைகுடா இல்லை அது வந்து கோடியக்கரை முனையை தொட்டுக்கிட்டு அது வந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கு செல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ரைட்டுங்களா? இதில் வந்து இது வந்து உறுதி செய்யப்பட்டது. இதனால் கனமழை வாய்ப்புகள் என்பது உறுதி செய்யப்பட்டது டெல்டா மாவட்டங்களுக்கு. இதில் எந்த விதமான சந்தேகத்துக்கும் வேலை இல்லை. இன்றைக்கி இரவுலேருந்து மழை எதிர்பார்க்கலாம். இன்னும் 4 நாளைக்கு தொடர் மழை. இனிமேல் நீங்கள் எந்த முன்னெச்சரிக்கைன்னா முன்னெச்சரிக்கை இன்னும் டைம் இருக்குது நைட்டு வரைக்கும். அது வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கணும். விஷயம் புரிஞ்சிச்சிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ஏன் நமக்கு வந்து இது வரைக்கும் இது ஆகலைன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சுழற்சி ஒன்று காட்டினா பாருங்கள். அந்த அதாவது தென் அரைக்கோளத்தில் இருக்கிற சுழற்சி ஒன்று புயலாக மாறி தெற்கு காற்றை இழுத்துட்டு அது போயிட்டுருக்கு. இன்னொன்று வந்து அது வந்து சிடோ 75 கிலோமீட்டர் ஸ்பீடு, அது புயலாக மாறி போயிட்டுருக்கு. அது மடாஸ்கர் போகுது. அடுத்தது வந்து இன்னும் கிழக்க வந்து இன்னொரு சுழற்சி இருக்குது. அது வந்து 91Sன்னு ஒன்று இருக்குது. 91S அது வந்து 45 கிலோமீட்டர் ஸ்பீடு. அது ஒரு சுழற்சி. எதற்காக இது வந்து நம்மளுடைய 90B வந்து இது ஆகலைங்கிறதுக்காக சொல்லிகிட்ருக்கேன், அதாவது வலிமை அடையலைங்கிறதுக்காக சொல்லிகிட்ருக்கேன். அடுத்தது வந்து 93S, அதுவும் வந்து எஸ்எஸ்ன்னா சவுத்து, நான் பிங்கிறது வந்து பே ஆஃப் பெங்கால். இன்னொன்று வந்து இன்வெஸ்ட் 94S, அது வந்து 30 கிலோமீட்டர் ஸ்பீடில். இவ்வளவும் தெற்கு அரைக்கோளத்தில் இருக்குது, ரைட்டுங்களா? அதனால தான் நம்ம சுழற்சி வந்து வலிமை அடையலை. நம்ம சுழற்சி வந்து நீங்கள் இப்போ நேராகவே பார்க்கலாம், கிட்டத்தட்ட ஒரு 4 சுழற்சி அந்த தெற்கு அரைக்கோளத்தில் இருக்குது. இப்போ எல்லாமே நகர்ந்து போயிடுச்சு. ஒன்று மடாஸ்கார் போகுது, ஒன்று ஆஸ்திரேலியா போகுது. அதனால் நம்ம ரீஜியன், அதாவது பே ஆஃப் பெங்கால் ரீஜியன் வந்து வங்காள வளைகுடா ரீஜியன் வந்து கொஞ்சம் இப்போ ஃப்ரீ ஆகிடும். இப்போ ஃப்ரீயாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இனிமேல் இந்த சுழற்சி வலுவடைகிறதுல எந்த ஒரு இடையூறும் இருக்காது. அதனால் இன்வெஸ்ட் 90B வந்து இனிமேல் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நகர்வுகளை எடுக்கும். இது வரைக்கும் 10 கிலோமீட்டர் இருந்தது, ஒரு 14லேருந்து 20 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் எடுத்து நம்ம கரையை அடையிறதுக்கு முற்படும். அதாவது வந்து மன்னார் வளைகுடா கோடியக்கரை முனை அடைஞ்சு, எப்பொழுதுமே காற்று குவிதல் எங்கே இருக்கும்? வடக்கு வடமேற்கில் தான் இருக்கும். அதனால் நமக்கு வந்து சென்னையெல்லாம் மழை இருக்குமா? மழை இருக்கும். ஒரு அதீத மழையெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. பாண்டிச்சேரிக்கு கீழே கடலூர், மயிலாடுதுறை இந்த மாதிரி வந்து வடக்கு டெல்டா மாவட்டங்கள்லேயே வடக்கு பக்கம்தான் வந்து கடற்கரை ஓரத்தை ஒட்டி உள்ள மாவட்டங்களை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் வரைக்கும், விழுப்புரம் கூட மழை இருக்கும். இதெல்லாம் வந்து குறைச்சலாக இருக்கும் சென்னையெல்லாம். புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இதெல்லாம் வந்து மழை அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம மேப்பு, இந்த மேப்பு என்சாம்பிளும் அதே தான், கிட்டத்தட்ட அதே தான் சொல்லுது. அதாவது 3 என்சாம்பிளும் கிட்டத்தட்ட ஒத்த கருத்துக்கு வந்துருச்சு. இப்போ எம்ஜிஓ இருந்துச்சுன்னு வச்சுக்க, இப்போ எம்ஜிஓ வந்து மேற்கேருந்து கிழக்காக போகிறது, அது வந்து 6th ஃபேஸுக்கு போயிடுச்சு, 5வது ஃபேஸுக்கு போயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம இடத்த விட்டு கிழக்கு நோக்கி நகர்ந்து போயிடுச்சு. அதை வந்து நம்ம படத்தில் பார்க்கலாம். இப்போ வந்து அதனால் அது வந்து கிழக்க போய் நிகழ்வுகளை துரிதப்படுத்தி தொடர்ந்து அனுப்பிச்சிக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து இஆர் வேவ்ஸ் இருக்குது, அதாவது ஈக்குவேட்டிக்கல் ராஸ்பி வேவ்ஸ் வந்து நம்ம பக்கத்தில் இருக்குது நிலநடுக்கோட்டு பகுதியில். அது வந்து கிழக்கேருந்து மேற்காக வர்றது. அது அனுப்புறதுக்கு இது வந்து அதை வந்து பூஸ்ட் பண்ணி ஒரு நிகழ்வாக ஆக்கிறதுக்கும் இது பயன்படுது. இஆர் வேவ்ஸு, கெல்வின் வேவ்ஸு அந்த மாதிரி தான். ஆனால் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈக்குவேட்டோரியல் எம்ஜேஓ இருந்துருந்துச்சுன்னு வச்சுங்க, எம்ஜேஓ வந்து ஃபேஸ் 5க்கு போகாமல் இருந்துருந்துச்சுன்னா இப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நிகழ்வுகள் வந்து பாண்டிச்சேரி சென்னை வரைக்குமே அது வந்து தூக்கி கொடுத்துருக்கோம். ஆனால் எம்ஜேஓ இல்லாதது இப்போ சென்னைக்கு சாதகம். இப்போ வந்து அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது தென் மாவட்டங்கள்லாம் மழை இருந்திருக்காது. எம்ஜேஓ அங்கே போனதுனால இப்போ வந்து கிராஸ் பண்ணி அது வந்து குமரிக்கடலோட தென் மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல மழை இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு மழை சராசரிக்கு குறைவான மழையெல்லாம் வந்து வானிலை மையம் சொன்னதெல்லாம் நடக்க போகிறதில்லன்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு கடுமையான மழையாக இருக்க போது. இன்றைக்கி மதியம் எடுத்த மேப் இது. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டங்கள் டெல்டாவை கரையை நெருங்கி வருவதை நம்ம பார்க்க முடியுது. ரைட்டுங்களா? இது வந்து ஒரு அதி கனமழையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதோடு இந்த நிகழ்வு முடிஞ்சு போயிடுமா அப்படின்னா இல்லை. 11 இன்றைக்கி 10 நைட்டு 11 12 13 14 மதியம் வரைக்கும் இருக்கும். 14 இன்னும் கொஞ்சம் கூட தொடரலாம். 15 ஒரு நாள் இருக்காது. 16 தொடர்ந்து, அதாவது தொடர்ந்து தொடர் நிகழ்வுகளாக இந்த வாழை பிடிச்சிக்கிட்டே அடுத்தது ஒன்று வருது. அது வந்து கொஞ்சம் மேலே ஏறி டெல்டா கரையில் மயிலாடுதுறை, பரங்கிப்பேட்டை, திருப்பி என்ன பரங்கிப்பேட்டைங்கன்னா அந்த இடத்துக்கிட்ட கிட்டக்கிட்ட ஒரு மையம் அமைய ஒரு தாழ்வு மண்டலம் இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். ஆழ்ந்தன்னா கடலில் ரொம்ப ஆழ்ந்து அங்கேருந்து எடுக்கிறதுனால தான் அது அந்த வீரியம் பெறும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அது வந்து டெல்டா கரையை நெருங்கி அதிகபட்சம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போனால் ஒரு புயலாக கூட அது வந்து சக்திங்கிற ஒரு புயலாக கூட கரை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக்திங்கிற புயலாக அது கரை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வாய்ப்பு குறைவுன்னு தான் சொல்லணும். அதுக்கு வந்து அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஸ்ரீலங்கா வச்ச பேர் வந்து சக்தின்னு பேர் வைப்பாங்க. இப்போ வந்து மழையினுடைய தாக்கத்தை நம்ம பார்க்கலாம். மழையினுடைய தாக்கம் வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குது. இது ஜிஎஃப்எஸ் மேப்பு காட்டுறது, அதாவது வந்து ரெயின் தண்டர் மேப் இது. அதில் வந்து மூணு இதுவுமே அதான் சொல்லுது. ஐக்கானு, ECMWF, GFS, ஆக்சஸும் அதான் சொல்லுது. அதனால் வந்து மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. ரைட்டுங்களா? இப்போ வந்து வர்றது வந்து அதாவது 16 to 21 வர்றது ஒரு சக்திங்கிற புயலாக மாறிடுச்சுன்னா, அடுத்தது 21 to 24 வந்து நிச்சயமாக புயல். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது வந்து தாய்லாந்து வச்ச பேர் மோந்தான்னு வரும். இது வந்து சக்தியாக ஆகலைன்னா அடுத்தது 21 வர்றது சக்தி. ரைட்டுங்களா? இப்போ அதாவது சக்தி மோந்தான்னு ரெண்டு இருக்குது. அதில் எது முதல்ல ஆக போகுது? ஒன்று ஆகலைன்னா அடுத்தது சக்தி, அதோட நின்றுடும். அது தாண்டிலாம் ஒன்றும் பெரிய புயல் நிகழ்வுலாம் இல்லை. அடுத்தது ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும், அதாவது வந்து மார்கழி 25 சொன்னாங்களா, மார்கழி 25 வரைக்கும் 10 சொன்னால் மார்கழி 10, அதாவது கார்த்திகை 25 டு மார்கழி 10 சொன்னது மார்கழி 25 வரைக்குமே மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது பொங்கலுக்கு 5 நாள் முன்னாடி வரைக்கும் மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் எந்த விதமான தொடர்ந்து 4 நிகழ்வு வரதான் போகுது. எங்கே போகுதுன்னா கிட்ட கிட்ட வந்து வட இலங்கை, தென் இலங்கை, டெல்டா இவ்வளோ தான் அதுக்கு ரேஞ்சே. ஏன்னா ஐடிசி கீழே இறங்கிடுச்சு, ரைட்டுங்களா? இவ்வளோ காரணிகளும் இருக்கிறதுனால மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேற்கத்திய கலக்கம் இருக்குது, ரைட்டு. மேற்கத்திய கலக்கம் குறையிறதுனால 16 to 21 கொஞ்சம் மேலே போகிறதாக எல்லா மாடலும் காட்டினாலும், வானிலை தரவுகளும் காட்டினாலும், அந்த நாட்களில் மேற்கத்திய கலக்கம் கொஞ்சம் கிட்ட வந்து கொஞ்சம் கீழே குறைக்க தான் செய்யும். இப்போ வந்து மேலே கொஞ்சம் இதுக்கிட்ட போயிருக்கிறத பார்க்க முடியும். கடலூர்கிட்ட போகிறத அது இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி கீழே வரும். டெல்டா கிட்ட தான் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ரைட்டுங்களா? அதனால் மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. இதனால் மழை பெறும் மாவட்டங்கள்னு பார்த்திங்கன்னா, அதாவது வந்து அந்த பாண்டிச்சேரியிலேருந்து அப்படியே தென் மேற்காக ஒரு 60 கிலோமீட்டரில் கட் பண்ணி அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா அதில் வந்து வர்ற மாவட்டங்கள் தான் நமக்கு மழை பெறக்கூடிய மாவட்டங்கள். அதில் அதாவது திருச்சி வரைக்குமே நல்ல மழை கிடைக்குங்க. அதாவது வந்து திருவண்ணாமலை வரைக்கும், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், மதுரை வரைக்குமே, விருதுநகர், மதுரை, இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா 2 நாள் 3 நாள் மழை. நம்ம டெல்டாவில் தொடர் மழை, ரைட்டுங்களா? அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் கொங்கு மண்டலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல் வரைக்குமே, மதுரை, தேனி, ஈரோடு, கோயமுத்தூர், தென்காசி, கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழை, ஹெவி ரெயின் இருக்குது. இது வந்து அதான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதாவது வந்து 3 மேப்புமே சொல்கிறதுனால தான் அதை நான் ஜூம் பண்ணி உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இவ்வளோ டிஸ்ட்ரிக்கும் மழை பெய்ய போகுது. டெல்டாவில் அதிக கனமழை இருக்கும். 14 15க்கு அப்புறம் அது வந்து அரபிக்கடலுக்கு போயிடுச்சுன்னு வச்சிங்களேன். அடுத்த நிகழ்வு 16. முதல்ல இந்த நிகழ்வு எவ்வளோ மழை தருங்கிறதே வந்து கொஞ்சம் ஒரு பாதிப்படையும் மழையாக தான் இருக்கும் போல் இருக்குது. 16 to 21 அது மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கீழே எப்படியா இருந்தாலும் வந்த ஸ்டார்டிங்கில் வர்ற முனையில் அது வந்து அதிக மழையை டெல்டாவுக்கு தந்து தான் ஆகணுங்கிற கட்டாயம். இது வந்து 15 16 பார்த்தீங்கன்னா இந்த டெல்டாவை தொட போகுது பாருங்கள். 16ஆம் தேதி மறுபடியும் டெல்டாவை தொட்டுரும். அதாவது மண்ணின் ஈரப்பதம் அதிகரிச்சிருக்கிறதுனால இதை மழை வாய்ப்புகள்ங்கிறது வந்து அதிகரிக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. இது அதுவும் வந்து கடுமையான மழை தான் தருது. 17, 18, 19, 20, 21. அது 25ஆம் தேதி வந்து மேப் செக்ஷன் எடுக்காது. அதனால் அது வந்து புயலாக மாறி சக்தியோ மோந்தாவோ ஏதோ ஒன்று ஆக போகுது. முதல்ல வர்றது சக்தி ஆச்சுன்னா அடுத்தது வர்றது மோந்தா, ரைட்டுங்களா? இதில் என்ன சொல்ல வரோம்னா, இந்த நிகழ்வுகள் வந்து தொடர் நிகழ்வுகளாக அதை பாருங்கள், எத்தனை நிகழ்வுகள் காத்துக்கிட்டு இருக்குது தென்சீன கடல் பகுதியில். அப்படி தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக தான் நான் காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு 4 நிகழ்வுகள், இது இல்லாமல் 4 நிகழ்வுகள் இருக்குது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது வந்து ஆராய்ச்சிக்கான மேப் செக்ஷன் எடுத்து எங்கே இது இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்ததுக்கான இது 4 நிகழ்வுகள் இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதில் வந்து இந்த லோ வந்து எந்த இடத்துல இருக்குது, 1008, இப்போ 1006 ஆயிடுச்சு. அது 1008 லோ போட்டிருக்காங்களா, இப்போ 1006 ஆயிடுச்சு. அது வந்து டெல்டாவுக்கு தான் வரப்போகுது. அடுத்தது வந்து ஹை ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் 1028, ஆமாம், இங்கே 1000, அதாவது ஐசோபார்னு சொல்லுவாங்க. அதாவது சராசரி வந்து ப்ரெஷரு ஹைப்போபாஸ்கல்னு சொல்லுவாங்க, ஹெச்சிபின்னு சொல்லுவாங்க. அது வந்து 1013 தான். அதெல்லாம் 1028 இருக்குங்கிறதுனால அதிக உயர் அழுத்தம். அதனால் அங்கெல்லாம் அது போக முடியாது. அதனால தான் மேற்கு நோக்கி நகருது. இது வந்து வெப்பம், கடலுடைய வெப்பமும் பார்த்தாச்சு. அதனால் நிகழ்ச்சிகள் உருவாகிறதுக்கான வெப்பம் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அடுத்தது வந்து அந்த சிஸ்டம் வந்து எவ்வளோ பூஸ்ட் ஆகி அது வந்து தள்ளுது, அதாவது வந்து எவ்வளோ காற்றை உள்ளே இழுத்து எவ்வளோ காற்றை வெளியே தள்ளுது அப்படிங்கிறதுக்காக மேப்பும் எடுத்து பார்த்துருப்பேன். ரைட்டுங்களா? அதனால் வந்து தீர அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இவ்வளவும் சொல்லிகிட்டு இருக்கேன். இதில் என்னான்னு கேட்டிங்கன்னா மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது, நிச்சயிக்கப்பட்டது, நிச்சயப்பட்டது. இது வரைக்கும் மப்பு நல்லா தான் இருக்குது, மழையே பெய்யல. இன்றைக்கும் எருவு போடுறவங்கள பார்க்க முடியுது, இன்னும் பாக்கி வேலைகள் கொத்தனார் வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறவங்கள பார்க்க முடியுது. நம்ம என்ன அவ்வளோதான், நம்மளால் அவ்வளோதான் செய்ய முடியும். நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதனால் வந்து எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை. நம்ம இதை நான் சொல்கிறதுக்கு கஷ்டப்பட்டு தான் சொல்கிறேன். பாதிக்குன்னு சொல்கிறதுல எனக்கு என்னங்க வந்து இல்லை மகிழ்ச்சி இருக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் வந்து இந்த நிகழ்வுகள் வந்து நிச்சயமாக டெல்டா கரையோரங்கள் மட்டும் இல்லை, திருச்சி வரைக்குமே போகுது, தென் மாவட்டங்கள் முழுக்கமே மழை கொடுக்க போகுது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம்லாம் 2-3 நாள் மழை இருக்க தான் போகுது. இது வந்து அந்த கன்வர்ஜென்ஸ் டைவர்ஜென்ஸ் சொல்லுவாங்க. அதை வந்து காற்று எவ்வளோ இழுத்து எவ்வளோ வெளியில் விடுது அப்படிங்கிறதுக்கான ஒரு மேப் செக்ஷன் இது. அதுவும் வந்து கிட்டத்தட்ட நல்லாவே இருக்குது. அதாவது தீவிரமாகறதுக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமாகி தாழ்வு மண்டலமாக ஆகிறதுக்கு கூட, அதாவது முதல் நிகழ்வு 1 ஒரு அதற்கான அமைப்போடு இருக்குது. நிகழ்வு 2 நிச்சயமாக தாழ்வு மண்டலம், நிகழ்வு 3 புயல், நிகழ்வு 4 இனிமேல் வந்த பிறகு தான் சொல்லணும். இது வரைக்கும் சொல்கிறதே ஒரு அதிகப்படியான ஒரு இதுதான். இது வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. திரும்ப சொல்கிறேன், வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. ஆனால் எவ்வளோ ரொம்பலாம் மாறிடாது. 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் வித்துக்குள்ளே மாறும். எப்படியா இருந்தாலும் இதில் டெல்டா மாட்டும். ரைட்டுங்களா? இதில் மாட்டும்னு சொல்கிறதுக்குள்ள டெல்டா மழை பெறும். அதாவது வந்து வரும் கொடையை, இயற்கை தரும் கொடையை வரவேற்போம், அதனால் வரும் இன்னல்களை சமாளிப்போம். அவ்வளோதான், வேறு வழியே இல்லை. இந்த ஏன்னா மழையே பெய்யாமல், நீரின்றி அமையாது உலகுன்னு, மழையே பெய்யாமல் இருந்தால் என்ன பண்ணணும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் வந்து பாக்கி என்சாம்ஸ்லாம் எடுத்து பார்த்துருக்கோம். அது இந்த என்சாம்பிள் தான் கரெக்டாக வந்து கோடியக்கரை முனையை தொட்டுக்கிட்டு போகிறதா சொல்லுது. இது வந்து நேத்தி நைட்டு உள்ளது. அதனால் மழை இங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. திருப்பி திருப்பி இதை நான் இந்த வீடியோ ஓட்டுறதுக்காகலாம் சொல்லலை. இதை வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து இந்த விஷயங்களை புரிஞ்சு அதற்கான முன்னெச்சரிக்கை இருங்க, அதற்கான மனநிலைக்கு வந்துடுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. என்னய்யா மழை பெஞ்சிச்சு மழை பெஞ்சிச்சுன்னா ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து இதை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். உண்மையாக இருந்துச்சுன்னா அதை பாக்கி நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், ரைட்டுங்களா? சொல்லிவிட்டு இதை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு அளவுக்கு உங்களுக்கு நிகழ்நேர தகவலும் தரத்துக்கு காத்திட்ருக்கேன். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.